ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது ஒரு கணம், பி அப்படிங்கிறது மற்றொரு கணம். இப்போ இந்த ரெண்டுமே வெற்று கணமாக உள்ளது. இந்த வெற்று கணத்தை வச்சுட்டு நம்ம கொஷின்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ நான் இதில் வந்து ஒன்று இரண்டு மூன்றுன்னு மூ மூன்று உறுப்புகள் எடுத்துட்டோம். இங்கே ரெண்டு நாலு ஆறு எட்டு கூட எடுக்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக நிறைய எடுத்துகிட்டே போகலாம். இந்த ரெண்டுக்கு ஒரு அசோசியேஷன், ரெண்டுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கணும் அப்படின்னா ஒரு உறவை வந்து எடுக்கணும். அந்த உறவை நான் வந்து எஃப் அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துட்டேன். இந்த இடத்துல எஃப் என்ன அப்படின்னா ஒய் சமம் டூ எக்ஸ். இது எக்ஸ், இதை ஒய்னு வச்சுக்கோ. இப்போது இந்த இதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் இரண்டால் பெருக்கினால், டூ எக்ஸ்னால் என்ன, இரண்டா இரண்டாம் வாய்ப்பாடு இல்லையா, இரண்டால் பெருக்கினால் கிடைக்கக்கூடிய உறுப்புகள் இங்கே உள்ளது. So y equal to two எக்ஸுங்கிறது ஒரு உறவுன்னு சொல்லிட்டோம். ஏயில் உறுப்புகள் உள்ளன, வெற்றுக்கணம் அல்ல. பியிலும் உறுப்புகள் உள்ளன. இப்போ இந்த இரண்டுக்கும் உள்ள இடையே உள்ள உறவை இரண்டால் பெருக்குகன்னு சொல்லிட்டேன். அப்போ ஒன்றை இரண்டால் பெருக்கினால் இரண்டு, இரண்டை இரண்டால் பெருக்கினால் நான்கு, மூன்றை இரண்டால் பெருக்கினால் ஆறு. இங்கே எட்டு இல்லை, இதை அப்படி ப விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏயில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும், ஏயில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் பியில் ஒரே ஒரு உறுப்பு கிடைக்கின்றது, அமைகின்றது. அது என்னது ஒரே ஒருன்னா, ஒன்றை இரண்டால் பெருக்கினால் ரெண்டு தான், அதுக்கு மேலே வேறு எதுவும் நம்ம கண்டிப்பாக அசோசியேட் பண்ண முடியாது. அதுதான் இந்த இடத்துல ஒரே ஒருங்கிறது இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு ஸ்கூலுக்கு தான் போக முடியும், அட் அ டைமில் ரெண்டு ஸ்கூலுக்கு போக முடியாது இல்லையா? ஸோ ஒரு மாணவன் ஒரு பள்ளிக்கு செல்லலாம், ஒரே ஒரு, அதுதான் ஒரே ஒரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி அமைவதை நம்ம என்ன சொல்கிறோன்னா sarpu அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். sarpu என்றால் ரெண்டு வெற்றற்ற கணங்கள் இருக்க வேண்டும். இதில் உள்ள உறுப்புகள் ஏதோ ஒரு உறவை கண்டிப்பாக எடுத்துட்டு பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் அசோசியேட் ஆகும். அந்த மாதிரி இருந்தால் கிடைக்கக்கூடிய அந்த உறவை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம், sarpu அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இரண்டு நான்கு ஆறு இது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா நிழல் உரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நிழலாக அமைவது. ஒன்றின் நிழல் உரு இரண்டு, இரண்டின் நிழல் உரு நான்கு, மூன்றின் நிழல் உரு ஆறு. ஸோ ஒன்றின் நில sarpu அல்ல. சப்போஸ் நான் வந்து இந்த இடத்துல இப்படி போட்டுட்டு இங்கே ஒன்று அப்படின்னு எடுத்துட்டு இங்கே ரெண்டுக்கும் போட்டு இந்த மாதிரி நான்கும் இப்படி போட முடியாது. இந்த மாதிரி ஏரோ மார்க் போயிருந்தால் இது வந்து sarpu அல்ல. ஏனெனில் ஒன்றின் நிழல் உரு இரண்டு, இரண்டின் நிழல் உரு நா ஒன்றின் நிழல் உரு நான்கு. இதை வரிசை ஜோடியாக எழுதுகிறப்போ ஒன்றின் நிழல் உரு ரெண்டு, தென் ஒன்றின் நிழல் உரு நான்குன்னு வருது. ஸோ இது வந்து sarpu அல்ல. இந்த ஒன்று ஒரு டைம் தான் இங்கே வரணும், ரெண்டாவது டைம் இங்கே வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அது sarpu அல்லன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இரண்டு, இந்த ஒன்று இரண்டு மூன்றை முன் உரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுவே திருப்பி சொல்கிறேன், இரண்டின் முன் உரு ஒன்று மூன்று. ஸோ நிழல் உருன்னா இந்த பக்கம் இருக்கும், முன் உருன்னா இந்த பக்கம் இருக்கும். இப்போ இங்கே எட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது, இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் இதில் வந்து அனைத்து உறுப்புகளுக்குமே நிழல் உரு இருக்க வேண்டும். சப்போஸ் இப்போது இந்த மாதிரி எழுதுகிறோம். இங்கே ஒன்று இரண்டு மூன்று, இங்கே இரண்டு நான்கு மட்டும் இருக்குது. இங்கே ஒன்று ரெண்டால் பெருக்குனா ரெண்டு, இரண்டா ரெண்டால் பெருக்குனா நாலு. இங்கே ஆறே இல்லை. அப்போ மூன்றுக்கு நிழல் உரு கிடையாது. அப்போ இது sarpu அல்ல, sarpu அல்ல. என்ன காரணம்? மீன்ஸ் இங்கே இல்லாமல் இருக்குதேன்னா முன் உரு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிழல் உரு கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் இங்கே என்ன வார்த்தை கொடுத்துருக்குன்னா, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏயில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்குமே பியில் ஒரே ஒரு உறுப்பு கிடைக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அது sarpu. அப்போ இது வந்து sarpu அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க, சார்புகள் அப்படின்னு சொல்லி. இரண்டு வெற்றிலா கணங்கள், ஆரம்பத்திலே சொல்லிடல, கணம் வெற்று கணமாக இருந்தால் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. வெற்றிலா கணங்களுக்கு இடையான பல உறவுகளில் சில குறிப்பிட்ட உறவுகளை சார்புகள் என்று சொல்கிறோம். இங்கே வரையறைக்கு எக்ஸ் மற்றும் ஒய் இரண்டு வெற்றிலா கணங்களுக்கு இடையேயான ஒரு உறவு, அது எவ்வகைப்பட்ட உறவாக இருக்கலாம். எஃப்இல் ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸ், அதாவது எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் ஒரே ஒரு உறுப்பு கிடைக்க வேண்டும். எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் ஒரே ஒரு உறுப்பு தான் கிடைக்க வேண்டும். அத்தகைய உறவை நம்ம என்னன்னு சொல்கிறோம், sarpu அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை வந்து இந்த மாதிரி ஆர்டர்டு பேரில் எழுதியிருக்கு. எக்ஸுங்கிறது கேபிட்டல் எக்ஸில் இருக்குது, ஒய் அப்படிங்கிறது கேபிட்டல் ஒய். இந்த சார்பை எப்படி எழுதலாம்? F X to Y.
இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நிழல் உரு அப்படின்னா F of A equal to B அப்படின்னா பி என்பது நிழல் உரு, பி ஆனது ஏயின் நிழல் உரு. ஏ வேணும்னு சொல்கிறோம், ஏ ஆனது பியின் முன் உரு எனவும் அழைக்கின்றோம். அதே மாதிரி மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் நிழல் உரு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு மதிப்பிற்கும் ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும். ஆனால் முன் உரு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. இப்போ இங்கே இதில் உதாரணத்துக்கு இதை பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு முன் உரு இல்லாமல் இருக்குது, அது பரவாயில்ல. ஆனால் கண்டிப்பாக நிழல் உரு இருக்க வேண்டும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு sarpu, ஏ ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிழல் உரு உள்ளது. ஸோ இது சார்பை குறிக்கிறது. இது sarpu தான். ஏன்னா ஒன்றின் நிழல் உரு எம், இரண்டின் நிழல் உரு என், மூன்றின் நிழல் உரு என், இந்த மாதிரி அமையலாம். பட்டு இங்கிருந்து ரெண்டு ஏரோ மார்க் போகக்கூடாது. இதில் பாரு, ஏ ஏயின் நிழல் உரு எக்ஸு, பியின் நிழல் உரு ஒய், பியின் நிழல் உரு இஜெட், அப்படி இருக்கக்கூடாது. ஒரு உறுப்புக்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும். ஸோ இங்கே இரண்டு உறுப்புகளுக்கும் ஒரே ஒரு நிழல் உரு, இது sarpu தான். ஏ டூ என்ற மாணவன் என் என்ற பள்ளிக்கு செல்கிறான், த்ரீ என்ற மாணவன் என் என்ற பள்ளிக்கு செல்கிறான். ஸோ பல மாணவர்கள் ஒரே பள்ளிக்கு செல்லலாம், அப்போ இது sarpu தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பி என்ற மாணவன் ஒய் என்ற பள்ளிக்கு செல்கிறான், பி என்ற மாணவன் இஜெட் என்ற பள்ளிக்கு செல்கிறான். இது பாசிபிளாக இல்லை, அதனால் இது sarpu ஆகாது. அதே மாதிரி இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுவும் sarpu எனப்படும். எடுத்துக்காட்டில் இருக்குது. இதில் மதிப்பகம் துணை மதிப்பகம், இது வந்து மதிப்பகம், சரி இங்கே என்ன இருக்குது, கரெக்டு, இது மதிப்பகம், இது ஃபுல்லாக டென் வரைக்கும் சேர்ந்து துணை மதிப்பகம். வீச்சகம் அப்படிங்கிறது இந்த ஏரோ மார்க் போனது மட்டும் வீச்சகம், டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் இது மட்டும் வீச்சகம். துணை மதிப்பகங்கிறது கம்ப்ளீட்டாக டென் வரைக்கும் சேர்ந்தது, மதிப்பகங்கிறது ஃபஸ்ட்டு வருது. ஸோ செட் எக்ஸு மதிப்பகம், செட் ஒய் துணை மதிப்பகம், வீச்சகம் என்பது இந்த டூ ஃபோர் சிக்ஸ் எயிட். இது வந்து சப்செட்டு, துணை மதிப்பகத்தில் வரக்கூடிய சப்செட். அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஒரு சார்பின் வீச்சகமானது அதன் துணை மதிப்பகத்தின் உட்கணம் ஆகும்.